புதினா சாதம் வாங்க எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. 4 பச்சை மிளகா, புதினா நல்லா மண் போக அலசியிருக்கேன். இந்த புதினாவும் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். புதினா பச்சை மிளகா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் சூடானதும் கொஞ்சமாக முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் இன்னும் கொஞ்சம் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி ப்ரெட்டு இந்த மாதிரி நான் ஸ்கொயர் ஸ்கொயராக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. பாருங்கள், ப்ரெட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கிராம்பு, கொஞ்சமாக பட்டை, வெங்காயம், ஒரு வெங்காயம் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த புதினா பச்சை மிளகாய் பேஸ்ட்டை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலம்பி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் மிக்சியில் இருக்கிறத அலம்பி ஊற்றிருக்கேன். இந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சுண்டி வரட்டும். அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வற்றி சுண்டி வந்துருச்சு. இப்போது நம்ம சூடான சாப்பாட்டில் இதை போட்டு கலந்துக்கலாம். சாதம் நான் சூடாக எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக சாத்து மேலே நெய் ஊற்றிக்கலாம். இப்போ அந்த கலந்து எடுத்து வச்சுருக்கிற புதினா தொக்கை இதை போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சூடான சாப்பாட்டில் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து எடுத்து வச்சாச்சு. மேலே முந்திரி பருப்பு பொரிச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டுக்கோங்க. ப்ரெட்டு பொரிச்சு எடுத்து வச்சுருந்தோம், அதையும் மேலே போட்டுக்கலாம். சாப்பிடும்போது நல்லா கலந்துட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த புதினா சாதம். புதினா, ப்ரெட்டு, முந்திரி பருப்பு மூணு சேர்ந்தா அவ்வளோ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. போது நல்லா கலந்து விட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இப்போயே கலந்துட்டிங்கன்னா அது போய் ஊறிடும், நல்லா இருக்காது. அதனால தான் நான் மேலே போட்டு வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரியே மீதமான ப்ரெட்டு மீந்து போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. புதினா சாதத்துக்கு அந்த ப்ரெட்டை கலந்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள்.